சிவன் சேவடி போற்றி.
வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே திருவும் கல்வியும் சீரும் சிறப்பும் திருவடி புகழ்பாடும் திறமும் நல் உருவும் சீலமும் ஊக்கமும் தாழ்வுறா உணர்வும் பெற்று உருவமைப்பு குணம் அறிவினுயர்வு கீர்த்தி உடல் வலிவு சுகம் செல்வம் ஆகியவற்றில் உயர்ந்து விளங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் ராமானந்த மடாலயம் அருள்மொழி சாந்தமூர்த்தி, கல்லூரி அலுவலர் விஜயகுமார், இலக்கியவியல் கல்பனாவின் மாமா மகேஸ்வரன், வணிகவியல் சுமித்ரா, தனுஷ்ராம் ஆகியோரும் மணநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த வளங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. திருப்பேரூரான பிரபானெறினன் மேலை சிதம்பரம் மைத்தளம் வாழி சிறந்த வச்சை எம்மை உருப்பேராதமைந்த வட்டீஸ்வரன் முதலோர் வாழி உண்மை என்பற் புலவர்கள் வானுளவு முகில்வாழி குரு பேரானந்த அருட்சந்தலிங்கேசந்தால் கும்பிடும் மெய்த்தொண்ட நலங்கொண்டு மிக வாழி மறுப்பேரா மறை முதல் நூல் வாழி அவை உரை செய் நலங்கள் முற்றும் வாழிய வாழியவே. திருச்சிற்றம்பலம்.